பாரதி எப்படி பாத்துக்கிறீங்க? நல்லா பாத்துக்கிறீங்களா?
நல்லா பாத்துக்கிறேன்.
ஸ்வேதா வரலையா?
இல்ல, நான் மட்டும் தனியா தான் வந்தேன்.
பரவாயில்லையே, தனியா வர அளவுக்கு தைரியம் வந்துருச்சு.
அப்படியெல்லாம் இல்லைங்க, பெர்மிஷன் போட்டு தான் வந்திருக்கேன்.
பெர்மிஷன் போட்டுட்டு வர அளவுக்கு என்ன அவசரம்?
அவசரம்லாம் எதுவும் இல்லை. தோ இதை கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
ஹே வாவ், நல்லா இருக்கே. நான் கூட ஒன்னு புதுசா வாங்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். ஆமா, நான் இது உங்ககிட்ட வேணும்னு கேட்கவே இல்லையே.
ஏங்க, குங்குமப்பூலாம் நீங்க கேட்டா நான் வாங்கி கொடுத்தேன், அந்த மாதிரி தான் இதுவும்.
ஆமா, இப்ப இதுக்கு என்ன அவசரம்? அப்படி நான் நல்ல சாங்ஸ் எல்லாம் கேட்டா உங்க குழந்தைக்கு நல்லது, அதுக்கு தானே?
அதுவும் ஒரு ரீசன் தாங்க.
ஐயோ, சூப்பர் சாங் இல்ல?
ம் ம்
இந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு?
ம் எனக்கும் பிடிக்கும்.
அப்புறம் என்ன, ஃபுல்லா கேட்டு என்ஜாய் பண்ணுங்க.
சந்துரு வந்தாலே பாரதி அம்மா அடியோட மாறுறாங்களே. இந்த கதை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா போகும் போல இருக்கே. ம்.
சந்துரு, என்னடா இது? குழந்தைக்காக ஹெட்ஃபோன் வாங்கி கொடுத்தா இவ இஷ்டத்துக்கு லவ் சாங் எல்லாம் கேக்குறான்னு நினைக்கிறீங்களா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஒன்று ரெண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க கேட்கலாமே.
ஒன்னு ரெண்டு சாங் மட்டும்தானா?
ஆ
சரி, நான் ரெண்டாவது சாங்கும் கேக்குறேன், நீங்களும் கேளுங்க.
ம்.